Hi Cross T V viewers, உங்கள் எல்லாரையும் இந்த கிராஸ் டிவியின் உங்களை தேடி ப்ரோக்ராமில் மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி கூட நம்ம நிறைய ஃபேமிலியை போய் மீட் பண்ண போகிறோம். இப்போ கூட நம்ம தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை ஊரில் இருக்கிறோம். ஸோ நம்ம இங்கே நிறைய ஃபேமிலி போய் மீட் பண்ண போகிறோம். அவங்க கிராஸ் டிவியை பற்றி என்ன சொல்கிறாங்க, எப்படி அவங்களுடைய சாட்சிகளை பகிர்ந்துக்கிறாங்க, நம்ம போய் பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ கூட நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஃபேமிலியை மீட் பண்ண வந்திருக்கிறோம். ஸோ நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அவங்களுக்கு கிராஸ் டிவி எவ்வளோ பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு கிராஸ் டிவி எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? ப்ரைஸ் லாட்மா.
Praise the Lord.
ஓகேம்மா, உங்கள் பேர் என்னம்மா? உங்களுடைய ஃபேமிலி பற்றி எங்களுக்கு ஷேர் பண்ணுறீங்களா?
என்னுடைய பெயர் ஞானம் செல்வராணி. அஹ் எனது கணவர் பெயர் ஜெய்சிங். எனது மகன் பெயர் ஐசக்.
ஓகேம்மா, உங்கள் ஃபேமிலி பற்றி சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு உங்களை ரட்சிப்பின் அனுபவம் குறித்து எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுறீங்களாம்மா?
அஹ் நான் அந்த கிராஸ் டிவி பார்த்ததுலேருந்து ரட்சிக்கப்பட்டேன். இப்போ அஞ்சு வருஷமாக பார்த்துட்ருக்கிறேன். எனக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறது.
ஓகேம்மா, ரொம்ப சூப்பர்மா. அம்மா, கிராஸ் டிவியில் உங்களுக்கு பிடிச்ச ப்ரோக்ராம்னா நீங்கள் என்னம்மா சொல்லுவீங்க?
இந்த காலமே தேவனை தேடு, அஹ் அப்புறம் பெண்கள் ஜெபம் ம், எல்லாம் பிரயோஜனமாக இருக்கிறது. அஹ் எஸ்தர் மன்றாட்டு ஜெபம் பிரயோஜனமாக இருக்கிறது.
ஓகேம்மா, ரொம்ப சூப்பர்மா. உங்களுக்கு பிடிச்ச, அதாவது அந்த ப்ரோக்ராம்லேயே அண்ணன் உங்களுக்கு அதாவது பேசுனதுலேயே உங்களுக்கு ஒரு டச்சபிளான வேர்டுனா நீங்கள் என்ன சொல்லுவீங்கம்மா? ஏதாச்சும் ஒரு வசனம் உங்களுக்கு இந்த வசனம் தான் எனக்கு வந்து ரொம்ப டச்சபிளாக இருந்தது, இந்த நான் ரொம்ப கலக்கத்தில் இருந்தேன், இந்த வேர்டு எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்ததுன்னா நீங்கள் எந்த வேர்டை சொல்லுவீங்கம்மா?
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அந்த வசனம் அஹ், ரொம்ப பிரயோஜனமாக ஆசீர்வாதமாக இருந்து இருந்திருக்கு.
ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷமா. இப்போ கூட உங்களுக்கு பிடிச்ச சாங் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு ரெண்டு லைன் பாடி காமிக்கிறீங்களா?
உம், நன்றி நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்றே சொல்லி நான் துதிப்பேன், என் நாள்தோறும் பா போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்தே நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன்.
ஓகேம்மா, சூப்பராக பாடினீங்கம்மா. உங்களுக்கு பிடிச்ச சாங்னா ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்காக டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறோம்மா. உங்களுக்கு பிடிச்ச சாங் ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள், டெலிகாஸ்ட் பண்ணுறோம்.
என் நம்பிக்கையே உமக்கு சோஸ்திரம். அந்த.
ஓகேம்மா, உங்களுக்காக அந்த பாடல் நாங்கள் கண்டிப்பாக டெலிகாஸ்ட் பண்ணுறோம். உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள் உங்களுடைய லைஃப்பை, உங்களுடைய கிராஸ் டிவி பார்க்குறது, அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் குறித்து எங்கள்கிட்ட ஷேர் பண்ணதுக்காக ரொம்ப நன்றிம்மா. Praise Lord, God bless யூமா.
ஓகே வியூவர்ஸ், இப்போ கூட நம்ம கிராஸ் டிவி உங்களை தேடி ப்ரோக்ராமில் நெக்ஸ்ட் ஒரு ஃபேமிலியை போய் நம்ம வந்து நம்ம வந்து மீட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அவங்க கிராஸ் டிவியை பற்றி என்னென்னலாம் சொல்கிறாங்க, அவங்க கிராஸ் டிவி அவங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூட நம்ம நெக்ஸ்ட் ஒரு ஃபேமிலியை நம்ம வந்து மீட் பண்ண வந்திருக்கிறோம். நம்ம அக்கா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அவங்க அவங்களுடைய ஃபேமிலியை குறித்து, கிராஸ் டிவி குறித்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்க போகிறாங்க. நம்ம அக்கா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? அம்மா, உங்கள் பேர்? ப்ரைஸ் லாட்மா. உங்கள் பேர் என்ன? உங்களுடைய ஃபேமிலியை பற்றி எங்களுக்காக ஷேர் பண்ணுறீங்களா கிராஸ் டிவி நேயர்களுக்காக?
என் பேர் ஏஞ்சல். எங்கள் குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்கோம். என் கணவர் இருக்காங்க, என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க, அத்தை இருக்காங்க.
ஓகேம்மா, ரொம்ப சூப்பர்மா. இப்போ இந்த நாளில் கூட கிராஸ் டிவி வந்து எட்டு வருஷம் முடிஞ்சு ஒன்பதாவது வருஷத்துலேருந்து அடி எடுத்து வைக்குது. ஸோ உங்களுக்கு கிராஸ் டிவி எவ்வளோ பிரயோஜனமாக இருக்குது, கிராஸ் டிவியில் பிடிச்ச நிகழ்ச்சிலாம் என்னென்னு எங்களுக்காக எங்களுக்கு ஷேர் பண்ணுறீங்களா?
கிராஸ் டிவி வந்து எங்களுக்கு ஆசீர்வாதமான இதை பாத்திரம். ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது, வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போதெல்லாம் அண்ணன் ஜெயசீலன் பிரதர் வந்து அவங்கக்கிட்ட நாங்கள் ஜெபம் பண்ண சொல்லுவோம், ஜெபிச்சிருக்காங்க. அப்புறம் ஏசப்பா அதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு நன்மை செஞ்சுருக்காங்க. கிராஸ் டிவியில் நிகழ்ச்சி எல்லா நிகழ்ச்சியும் நாங்கள் பார்ப்போம். கர்த்தர் ஏசப்பா ஆசீர்வதிச்சிருக்காங்க.
ஓகேம்மா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நிகழ்ச்சினா என்ன நிகழ்ச்சிமா சொல்லுவீங்க? இந்த நிகழ்ச்சி தான் எனக்கு நான் டெய்லி வாட்ச் பண்ணுறது, இந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு எந்த நிகழ்ச்சிமா சொல்லுவீங்க நம்மளுடைய கிராஸ் டிவியில்?
அது நம்ம ஜெயசீலன் பிரதர் அவங்க பேசுவாங்கள்ல, அந்த செய்தியை ஒரு மணிக்கு போடுற வார்த்தை, ஆண்டோடைய வார்த்தையை பார்ப்போம். காலமே தேவனே தேடு, அதுவும் நாங்கள் பார்ப்போம். ஏசப்பாங்க அது நன்மை செஞ்சுருவாங்க.
ஓகேம்மா, நீங்கள் கிராஸ் டிவி எவ்வளோ நாளாக பார்க்குறீங்கம்மா? நம்ம கிராஸ் டிவி தொடங்கினால நீங்கள் எவ்வளோ நாளாக பார்க்குறீங்க?
ஏழு வருஷமாக பார்க்க.
ஏழு வருஷமாக பார்க்குறீங்க. ஓகே குட்டி, இப்போ கூட நம்மக்கிட்ட ஒரு பாப்பாவும் இருக்கிறாங்க. ஸோ நம்ம அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாப்பா, உங்களுக்கு என்ன ப்ரோக்ராம் நம்மளுடைய கிராஸ் டிவியில் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு சிறுவர் பூங்கானா ரொம்ப பிடிக்கும். அதை நான் டெய்லியுமே பார்ப்பேன். அதில் அவங்க ஃபோன் பேசி நாங்கள் அவங்க கேட்குற கொஸ்டின்ஸ்க்கெலாம் ஆன்சர் பண்ணுவேன்.
ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷமாக பாப்பாவும் அவங்களுடைய நினைவுகளை ஷேர் பண்ணாங்க. ஓகேம்மா, இப்போ நீங்கள் கிராஸ் டிவி நேயர்களுக்கு என்னம்மா சொல்ல விரும்புகிறீங்க? இந்த நிகழ்ச்சி நீங்கள் பாருங்கள், இது ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்காக ஷேர் பண்ணுங்கள் நேயர்களுக்காக.
கண்டிப்பாக ஏசப்பா வந்து எங்களை ஆசீர்வதிச்ச மாதிரி கிராஸ் டிவி பார்க்குறவங்களுக்கு நாங்கள் சொல்கிறது என்னென்னா, க எஸ் நீங்கள் கிராஸ் டிவி பாருங்கள், கர்த்தர் எங்களை ஏசப்பா ஆசீர்வதிச்ச மாதிரி உங்களையும் ஆசீர்வதிப்பாங்க.
ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷமாக உங்ககிட்ட பேசலாம், ரொம்ப சந்தோஷம். இப்போ கூட நம்மளுடைய நிகழ்ச்சியில் ஒரு சாங் உங்களுக்காக டெலிகாஸ்ட் பண்ணுவோம். உங்களுக்கு பிடிச்ச சாங் என்னன்னு சொல்லுங்கள், நாங்கள் அதை உங்களுக்காக டெலிகாஸ்ட் பண்ணுறோம்.
என் தாயின் கருவில் உருவாகும் முன்னே.
தாய் உருவாகும் முன்னே. ஓகேம்மா, அந்த பாடலை எங்களுக்காக ரெண்டு லைன் பாடுறீங்களா?
என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயருருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்கள் போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்கள் போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை, வேறு ஆசையே இல்லை.
ஓகே குட்டி, ரொம்பவே அழகாக பாடினீங்க. உங்களுடைய வாய்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்காக அந்த பாடலை நாங்கள் வந்து கண்டிப்பாக டெலிகாஸ்ட் பண்ணுறோம்க்கா. நீங்களும் கிராஸ் டிவிக்காக தொடர்ந்து ஜெபிச்சுக்கோங்க. எட்டு வருஷம் முடிஞ்சு ஒன்பதாவது வருஷத்தில் அடி எடுத்து வைக்குது. உங்களுடைய ப்ரேயர் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து ஜெபிச்சுக்கொள்ளுங்க. உங்ககிட்ட பேசுனதுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கூட உங்களுடைய எல்லா இதையும் எங்களுக்காக ஷேர் பண்ணி உங்கள் டைமெல்லாம் எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றிக்கா. God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Okay friends, இப்போ கிராஸ் டிவி உங்களே தேடி ப்ரோக்ராமில் நம்ம நெக்ஸ்ட் ஒரு ஃபேமிலியை மீட் பண்ண போகிறோம். வாங்க அவங்கக்கிட்ட போய் கேட்கலாம். அவங்க அவங்க கிராஸ் டிவி குறித்ததான தகவல்கள் நம்மக்கிட்ட ஷேர் பண்ண போகிறாங்க. வாங்க உள்ளே போய் அவங்கக்கிட்ட கேட்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூட நம்ம நெக்ஸ்ட் ஒரு ஃபேமிலியை மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு கிராஸ் டிவி எவ்வளோ பிரயோஜனமாக இருக்குது, அவங்க கிராஸ் டிவி எவ்வளோ நல்லா பார்க்காங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? ஆமாம், பிரைஸ் லாட்மா.
Praise the Lord.
ஓகேம்மா, நீங்கள் கிராஸ் டிவி எவ்வளோ நாளாக பார்க்கிங்க, உங்களுக்கு கிராஸ் டிவி எவ்வளோ பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுறீங்களா?
நான் கிராஸ் டிவி ரொம்ப நாளாக பார்க்குறேன். கிராஸ் டிவி பார்க்குறனால என் குடும்பத்துக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது. இதனால் நான் நிறைய ஆசீர்வாதங்களை நான் பெற்றிருக்கேன். சொல்லணும்னா ஒரு நாள் போதாது, அந்தளவுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்குது. முக்கியமாக வந்து காலையிலே பிரதர் ஆறு மணிக்கு பேசுகிற அந்த காலமே தேவனை தேடு அந்த நிகழ்ச்சி வந்து நான் பார்த்துருக்கிறேன். அதனால் வந்து நிறைய நேரத்தில் சோகமாக இருக்கிற நேரத்தில் நிறைய டைமுங்கள்லாம் வந்து எனக்கு வந்து அவர் பேசுகிறது எனக்காகவே பேசுகிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வார்த்தைகளும் அவர் பேசுகிற வேதத்தில் உள்ள ஏசப்பாவுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்காகவே பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த அந்த நிகழ்ச்சி ரொம்ப எனக்கு பிரயோஜனமாக இருக்கும். அப்புறம் வந்து சாயந்தர நேரம் சிறுவர்கள் நிகழ்ச்சி இருக்குல்ல, அதில் தம்பி ஜெயசீலன் வர நிகழ்ச்சி என் பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதை கேட்டு அவங்க கேட்குற கேள்வி பதில் எல்லாமே இன்னும் பைபிளில் வந்து நிறைய வார்த்தைகளை பிள்ளைங்க கற்றுக்கொள்கிறதுக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு. இதனால் கிரா கிராஸ் டிவியில் நாங்கள் என் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதனால் கிராஸ் டிவியிலேருந்து நாங்கள் வந்து வேதத்தில் உள்ள ரகசியங்களை புரிஞ்சிருக்கோம். எங்கள் குடும்பம் இன்னும் ரட்சிக்கப்படுறதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கு.
ஓகேம்மா, உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப ஷே சூப்பராக ஷேர் பண்ணீங்க. இப்போ உங்கள் ஃபேமிலியில் யார் யாரெல்லாம் இருக்கா, அவங்களாம் எப்படி உங்கள் அவங்கள பற்றி எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுறீங்களா?
எனக்கு என் குடும்பத்தில் என் கணவர் மதன்குமார், மறுபடியும் என் பேர் வந்து சொர்ணபூர்ணம். அப்புறம் எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. ஒருத்தி பிளஸ்ஸி ஏஞ்சலின், ஒருத்தி வந்து ஜெஸ்ஸி கேரோலின். ஒருத்தி வந்து டென்த்து படிக்கிறா, ஒருத்தி லெவல்த்து படிக்கிறா.
ஓகேம்மா, ரொம்ப சூப்பராக ஷேர் பண்ணீங்க. ஓகேம்மா, உங்களுக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் கிராஸ் டிவியில் இந்த ப்ரோக்ராம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அது எந்த ப்ரோக்ராம் நீங்கள் சொல்லுவீங்க?
அதான் நான் சொன்னல, காலமே தேவனை தேடுங்கிற நிகழ்ச்சி ஜெயசீலன் ஐயா பேசுகிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இருந்து.
ஓகேம்மா, ரொம்ப சூப்பராக ஷேர் பண்ணீங்க. இப்போ கூட கிராஸ் டிவி வந்து எட்டு வருஷம் முடிஞ்சு ஒன்பதாவது வருஷத்துக்குள்ள அடி எடுத்து வைக்கமா. நீங்கள் கிராஸ் டிவி நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த கிராஸ் டிவி பார்க்குறனால என் குடும்பத்தில் எனக்கு வந்து ரொம்ப புரோஜனமாக இருந்துச்சு. முக்கியமாக ஏசப்பாவுடைய அந்த பைபிளில் வா வசனங்களை வந்து நான் அதிகமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதோடைய ரகசியங்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஆண்டவர் ரொம்ப கிருபை பண்ணார். அதேமாதிரி நீங்களும் ஒவ்வொருத்தரும் அதை பாருங்கள். வேதத்தில் உள்ள ரகசியங்கள், ஏசப்பா படிய பற்றிய ஒரு எல்லா தெளிவான விளக்கங்களை வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கிடுவீங்க. தெரிஞ்சு உங்கள் குடும்பமும் ஆசீர்வாதமாக இருக்கும். அதான் சொல்கிறேன்.
ஓகேம்மா, ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. இப்போ கூட இந்த நிகழ்ச்சியில் கூட உங்களுக்காக ஒரு பாடல் நாங்கள் வந்து உங்களுக்காக ப்ளே பண்ணுவோம். உங்களுக்கு என்ன பாடல் ரொம்ப பிடிக்கும் அதை எங்களுக்காக சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்காக டெலிகாஸ்ட் பண்ணுறோமா.
ஜான் ஜெபராஜ் ஐயா பாடின பாட்டு இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து வந்த அந்த பாட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என் குடும்பத்துக்கே அது ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு போடுங்க.
ஓகேம்மா, நிச்சயமாக நாங்கள் அந்த பாடலை உங்களுக்காக நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுறோம். இவ்வளவு நேரம் எங்கள் கூட உங்கள் கிராஸ் டிவி குறித்ததான தகவல்களை எங்கள் கூட சூப்பராக ஷேர் பண்ணீங்க. அதுக்காக ரொம்ப நன்றிம்மா. தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சி நீங்கள் நிகழ்ச்சியை ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. காட் பிளஸ் யூமா. Thank you. Okay friends, இப்போ கூட நம்ம நெக்ஸ்ட் ஒரு ஃபேமிலியை மீட் பண்ண வந்திருக்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க கிராஸ் டிவி பற்றி அவங்களுடைய நினைவுகளை வந்து அவங்க வந்து ஷேர் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம அந்த குட்டீஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குட்டி, உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஸ்ரீராம்.
என் பேர் ஸ்ரீநிதி.
ஓகே குட்டி, சூப்பர். உங்களுக்கு கிராஸ் டிவி நீங்கள் எவ்வளோ நாளாக பார்க்குறீங்க?
நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்க்கேன்.
ஓகேம்மா, நீங்கள்?
நாங்களும் சின்ன.
ஓகேம்மா, சூப்பர். உங்களுக்கு கிராஸ் டிவியில் பிடிச்ச ப்ரோக்ராம்னா என்ன சொல்லுவீங்க?
Super book.
Super book பிடிக்கும். உங்களுக்கு?
எனக்கு சிறுவர் பூங்கா.
சிறுவர் பூங்கா பிடிக்கும். ஓகே குட்டி, உங்களுக்கு என்ன பாடல் ப்ளே பண்ணலாம் நம்மளை கிராஸ் டிவியில்? இந்த கிராஸ் டிவி உங்களை தேடி ப்ரோக்ராமில் உங்களுக்கு என்ன பாடல் டெலிகாஸ்ட் பண்ணலாம்? அந்த பாடல் உங்களுக்கு பிடிச்ச பாடல் சொல்லுங்கள், அதை நாங்கள் உங்களுக்காக டெலிகாஸ்ட் பண்ணுறோம்.
நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவர் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீர நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீர நன்றி. ஒரு கரு போல காத்தீர நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீர நன்றி. எபினேசரே எபினேசரே இந்நினைவாயிருப்பவரே, ஏ எபினேசரே எபினேசரே இந்நாள் வரை சுமப்பவரே நன்றி நன்றி நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி.
கரு போல சுமந்தீரே நன்றி.
ஓகே குட்டி, சூப்பராக ரொம்ப அழகாக பாடினீங்க எபினேசரே பாடல். உங்களுக்காக ஒரு பெரிய கிளாப் கூட கொடுத்துடலாம். உங்களுக்காக நிச்சயமாக நாங்கள் அந்த சாங் இந்த ப்ரோக்ராமில் உங்களுக்காக டெலிகாஸ்ட் பண்ணுறோம். இந்த நாளில் கூட உங்ககிட்ட பேசுனதில் ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஃபேமிலியை மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். நீங்களும் கிராஸ் டிவி தொடர்ந்து பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம். ஓகே குட்டீஸ், God bless you, bye bye. Okay friends, இப்போ கூட நம்ம நெக்ஸ்ட் ஒரு ஃபேமிலியை மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு கிராஸ் டிவி எவ்வளோ பிரயோஜனமாக இருக்குது, கிராஸ் டிவி அவங்க எந்த அளவுக்கு நேசிக்காங்க, கிராஸ் டிவி ப்ரோக்ராம் அவங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு கே கேட்கலாமா? ஓகேம்மா, உங்கள் பேர் என்னம்மா? நீங்கள் உங்கள் ஃபேமிலியை பற்றி எங்களுக்காக கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்களா?
என்னுடைய பெயர் வந்து மரகதம். இது வந்து என்னுடைய மூத்த மருமகள் வந்து புதியமுத்தூர் ஹைஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறா. இது என்னுடைய இரண்டாவது மருமகள், சூப்பர் ஒய்ஃபாக இருக்கா. அது என்னுடைய இளைய மருமகள், அவளும் வீட்டில் தான் இருக்கா. மூத்த மரு மருமகளுக்கு ரெண்டு, ஒரு பொண்ணு ஒரு பையன். ரெண்டாவது மருமகளுக்கு ரெண்டு பையன். கர்த்தர் அவளுக்கு கர்ப்பத்தின் கனியை தருவார். ஆமாம், அது வந்து இளைய மருமகளோட அம்மா.
ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம் உங்கள் ஃபேமிலி இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க கிராஸ் டிவிக்காக. ஓகேம்மா, உங்கள் நீங்கள் உங்களுக்கு கிராஸ் டிவியில் பிடிச்ச நிகழ்ச்சினா நீங்கள் என்னம்மா சொல்லுவீங்க? எதை வந்து நீங்கள் டெய்லி பார்க்குறீங்க அப்படின்னு எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுறீங்களா?
பரலோகம் மன்னா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில் நான் எழும்புனோன்னு ஆறு மணிக்கு மேலே அதை தான் நான் பார்ப்பேன். அது ஒவ்வொரு நாளுக்கும் உள்ள ஒரு, நான் ஒரு கவலையோடு இருந்தால் அதுக்கேற்ற ஒரு வார்த்தையாக அந்த பிரதர் சொல்கிற அந்த வசனங்கள் வார்த்தைகள் இன்றைக்கு கூட நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுருக்கும்போது அவங்க சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, ஆறுதலாக இருக்குது. பர பரலோகம் மன்னா எனக்கு ரொம்ப ஒரு அதை எதிர்பார்ப்போடு நான் இருப்பேன். தினமும் காலையில் அந்த பரலோகம் மன்னாவை பார்த்துட்டு தான் நான் மற்ற வேலையை நான் பார்ப்பேன். அது எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமாக பரலோகமாக நீங்கள் தொடர்ந்து டெய்லி பாருங்கள், ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பாங்க. இப்போ கூட உங்களுடைய ரட்சிப்பின் அனுபவங்களை எங்களை எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுறீங்களா?
நான் வந்து வாலிப பிள்ளையிலேயே நான் ரட்சிக்கப்பட்ட ஒரு மகள் தான். வேதத்தை ரொம்ப நான் விரும்பி படிப்பேன். அதே அனுபவத்தோடு தான் இப்போவும் கர்த்தர் என்னை வச்சிருக்கிறார். அதே போல் என்னுடைய பிள்ளைகளுக்கும் நான் வந்து நல்லா ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் தான் நான் தே வேணும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் எப்படி விரும்பினானோ அதே மாதிரி நானும் வந்து என் பிள்ளைகளுக்கு மூன்று பேருக்கும் ரொக்கமோ நகையோ எதுவுமே நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணி பிள்ளைகளுக்கு நான் பெண் பார்க்க தேடினேன். அதே மாதிரி கர்த்தர் எனக்கு ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை மருமகளாக தந்தார். மூன்று பிள்ளைகளையும் அப்படியே கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார். இன்னும் நாங்கள் குடும்பமாக நாங்கள் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறார். நானும் ரட்சிக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்டு இப்படி ஊழியங்களுக்கு போகிறது எல்லாம் நல்ல ஒரு உற்சாகமாக இருப்பேன் ஆலயத்துலேயும். அதே மாதிரி என்னுடைய பிள்ளைகளும் அதே மாதிரி இருக்கிறாங்க. மருமக்கமார்களும் சிறு வயதிலிருந்தே சிறு வயதில் நுகத்தை சுமப்பது நல்லது அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிற மாதிரி நிறைய கஷ்டங்களை பாடுகளை அனுபவித்து தான் வந்தேன். அதே அனுபவத்தோடு தான் இன்னும் கடந்து சென்று கொண்டு இருக்கிறேன். ஆனால் ஒரு பக்கம் திரும்பி பார்க்கும்போது கர்த்தர் நல்ல ஒரு நிலைமையில், ஆனால் பாடுகள் கஷ்டங்கள் தான், அதனோடாவும் நன்றாக எங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து வருகிறார். பிள்ளைகளும் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாக, ஆண்டவரை ரொம்ப தேடுகிற பிள்ளைகளாக கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக நன்றி செலுத்துகிறேன்.
ஓகேம்மா, ரொம்பவே சூப்பராக உங்களுடைய ரட்சிப்பின் அனுபவங்களை எங்களுக்கு ஷேர் பண்ணீங்க. இப்போ கூட உங்களுடைய இப்போ நாங்கள் கிராஸ் டிவி மூலமாக எழுப்புதல் உபவாச ஜெபம் அற்புதத்தின் நிறைவு மீட்டிங்லாம் நடத்துகிறோம். அதுக்கெலாம் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய கருத்துக்களை அது இதன் மூலமாக கொஞ்சம் பதிவு செய்கிறீங்களா? அந்த மீட்டிங்லாம் உங்களுக்கு என்ன உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது அப்படின்னு எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுறீங்களா?
நான் வந்து எழுப்புதல் உபாச ஜபத்திற்கு வந்து நான் மாதம் தவறாமல் நான் கலந்து கொள்வேன். அது ரொம்ப எனக்கு நல்லாயிருக்கும். என்னுடைய ஆத்மாவுக்கு நான் எந்த ஏக்கத்தோடு போகிறேனோ அதுக்கேற்ற வசனங்கள் வரும். கடந்த எனக்கு ஒரு அற்புதமாக சொல்லணும்னா, கடந்த மாதத்திற்கு முந்தின மாதம் நான் செல்லும் பொழுது ஒரு வித ஒரு பயத்தோடு தான் இருந்தேன். ஆனால் அவங்க பிரதர் சொன்ன வார்த்தைகள் வந்து, நீங்கள் வந்து திடன்கொள், கலங்காத, தயங்காத அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை ரொம்ப அழுத்தமாக பேசுனாங்க. நான் அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டேன். அப்போ எனக்கு சில சூழ்நிலைகள் பயப்படுற மாதிரிலாம் வரும். அந்த வார்த்தைகளை திரும்ப அதை ஞாபகப்படுத்தி அதை விசுவாசித்து பிடிக்கும்போது அந்த பயம்லாம் எனக்கு போயிடும். அதே மாதிரி தான் இந்த இந்த மாதம் போன மாதம் போயிருக்கும்போது அப்படி தான். இனி அழுவ அழுகு அழகமா அழமாட்டீங்க, இனி அழமாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நிறைய வார்த்தைகளை சொல்லும்போது இனி கண்ணீரே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் கர்த்தர் கண்ணீர் விடாதபடி ஆறுதலாக எங்கள் குடும்பத்தை கர்த்தர் சந்தோஷமாக, நிறைய பாடுகள் வருது, எதிர்ப்புகள் எல்லாம் வரத்தான் செய்து, ஆனாலும் கண்ணீர் கிடையாது அப்படின்ன மாதிரி அதே மாதிரி கர்த்தர் பாதுகாத்து கொண்டார். இதுவரைக்கும் எங்களை அவருடைய சமூகத்தில் வந்து ஜெபித்து ஆத்துமாக்களுக்காக மாத்திரம்தான் கண்ணீர் வடிக்க வைக்கிறாரே வெளியே உலக காரியத்துக்கு தேவன் எங்களை கண்ணீர் வடிக்கவே வைக்கலை. அந்த சகோதரனுடைய வார்த்தைகள் ஒவ்வொரு மாதமும் எல் எழுப்புதல் உபாச ஜெபத்தில் நான் அப்படியே ஏற்றுக்கொள்வேன். இருதயத்தில் என் டைரியில் எழுதி வச்சுக்கொள்வேன். ரொம்ப அதை மறக்கவே முடியாது. அது மாதிரி அற்புதத்தின் இரவுக்கும் நான் இப்போ ஒரு நான்கு மாதமாக தான் நான் போயிட்டுருக்கேன். ஆனால் முதல் மாதமே கர்த்தர் எனக்கு கிருபையாக ஒரு அற்புதத்தை செய்தார். எப்படின்னா, நான் ஆறு வருடமாக நான் வந்து சரீரத்தில் ஒரு ஊறல் வியாதினால நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அன்றைக்கி அற்புதத்தின் இரவுக்கு முதல் நாள் தான் போயிருக்கேன். போ போன உடனேயே நான் ரொம்ப சலிப்பாக தான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஏசப்பா இது அற்புதத்தின் இரவுன்னு வச்சுருக்காங்க, எனக்கு ஒரு அற்புதத்தின் இரவு இல்லையா அப்படின்னு சொல்லி நான் சலிப்போடு தான் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அந்த நிமிஷத்துலேருந்து எனக்கு ஊறல் இல்லை. அந்த அந்த நாளிலிருந்து நான் இது வரைக்கும் மாத்திரை எடுத்ததே இல்லை. ஆறு வருடமாக நான் மாத்திரையிலே தான் என்னுடைய நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தது. என்னுடைய ஜப ஜுவியம் கூட அது நிமித்தம் எனக்கு ரொம்ப குறைவாக காணப்பட்டது. அற்புதத்தின் இரவுக்கு நான் என்றைக்கு சென்றேனோ அன்றிலிருந்து என்னுடைய ஜப வாழ்க்கையும் மிகவும் அருமையாக துளிர்க்கிறது. நான் எப்படி எப்படிலாம் ஜபிக்கணும்னு ஆசைப்படுறேனோ அதெல்லாம் கர்த்தர் தருகிறார். இரவில் நான் விழித்திருந்து ஜபிக்கிறதுக்கு எனக்கு கர்த்தர் பலன் தருகிறார். அவருக்கே நான் நன்றி செலுத்துகிறேன். அற்புதத்தின் இரவு எனக்கு உண்மையாகவே எனக்கு அற்புதத்தின் இரவாக இருந்தது.
ஓகேம்மா, உங்களுடைய சாட்சிகளை ரொம்ப விரிவாக எங்களுக்கு பதிவு செஞ்சீங்க. கர்த்தர் உங்களை இந்த நாள் வரைக்கும் வழி நடத்திருக்காங்க, இனிமேலும் வழி நடத்துவாங்க. இப்பொழுது கூட நீங்கள் எங்களுக்காக ஒரு பாடல் பாடலாமா? ஃபேமிலியாக இருக்கீங்க, எங்களுக்காக ஒரு பாடல் பாடுங்க எல்லாரும் இணைந்து.
என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம், நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. கர்த்தரையே சேவிப்பது ஆகாததென்று கண்டால், கர்த்தரையே சேவிப்பது ஆகாததென்று கண்டால், யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். நானும் என் வீட்டாருமோவென்றான் கர்த்தரையே சேவிப்போம், நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா.
ஓகேம்மா, சூப்பராக பாடினீங்க, குடும்பமாக இணைஞ்சு பாடினீங்க, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆண்டவர் இதன் மூலமாக நிச்சயமாக மகிமைப்படுவாங்க. இப்பொழுது கூட நம்ம இந்த கிராஸ் டிவி உங்களை தேடி நிகழ்ச்சியில் வந்து இந்த செக்மெண்ட்டில் உங்களுக்காக ஒரு சாங் நாங்கள் வந்து ப்ளே பண்ணலான்னு இருக்கோம். உங்களுக்கு என்ன சாங் ரொம்ப பிடிக்கும் அந்த சாங் எங்களுக்காக சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்காக டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறோமா.
ரொம்ப பிடித்த ஒரு பாடல் என்றால் எந்தன் இயேசுவே உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருகிடுதே, நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம், வல்ல பராபரனே சரணம். நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம், வல்ல பராபரனே சரணம்.
ஓகேம்மா, நிச்சயமாக அந்த சாங் வந்து உங்களுக்காக ப்ளே பண்ணுறோம். இப்போ கூட நம்ம கூட குட்டீஸ் இருக்காங்க. நீங்கள் எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வசனம் சொல்கிறீங்களா பைபிள்ல இருந்து?
கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கிறார். தெய்வ நான் திங்க குச்சிகள் தாத்தேந்து பட்டினியா இருக்கும். கர்த்தர் தேடுகிறவர்கள் நமக்கு ஒரு நம்மையும் குறைவுபடாது.
நன்மையும். ஓகே குட்டி, சூப்பராக சொன்னீங்க. நீங்கள் ஒரு வசனம் சொல்கிறீங்களா குட்டி?
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவன் என்று சொல்லுவேன். அவர் அவர் உன்னை வேதனையுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் சட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய்.
ஓகே குட்டி, சூப்பராக சொன்னீங்க. நீங்கள் ஒரு வசனம் சொல்கிறீங்களா?
ஜீவ அப்பம் நானே.
கர்த்தர்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைந்தேன்.
ஓகே குட்டி, சூப்பராக மூணு பேருமே சூப்பராக பைபிள் வசனம் சொன்னீங்க. ஆண்டவர் மென்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. இப்போ கூட இவ்வளோ நேரம் எங்கள் கூட இந்த கிராஸ் டிவி உங்களை தேடி ப்ரோக்ராம்லாம் இணைஞ்சதுக்காக ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாங்க. உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய சாட்சிகள் எல்லாத்துட்டையும் எங்கிட்ட ஷேர் பண்ணீங்க. நிச்சயமாக கர்த்தர் மென்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். தொடர்ந்து தொடர்ந்து கிளா கிராஸ் டிவியை பாருங்கள். ஆண்டவர் மென்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. காட் பிளஸ் யூமா. Thank you for everything.